ராமசுந்தரி, சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்கேன். அதோடு சேர்ந்து இப்போ வந்து புதுசாக ஒரு வகுப்பு அப்படின்னு வந்து ஆஃபீஸ்லேருந்து சொல்லியிருந்தாங்க, வாஸ்து வகுப்பு எடுக்கிறதா. சரி, நான் அந்த வாஸ்து வகுப்பில் பயணம் செய்தேன். மிக அருமையாக இருந்தது. சத்யநாராயணன் சார் வந்து அந்த வகுப்பு எடுத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் அதே பிரம்ம முகூர்த்தத்தில் ஜோதிடம் கற்றுக்கிட்ட அதே நேரத்தில் தான் 4:30 to 6 அப்படிங்கிறது தான் வகுப்போட நேரம். ஆனால் அங்கே வந்து அவர் வந்து ஒரு டாபிக் எடுத்துட்டார் அப்படின்னாவே தொடர்ந்து அது 9 மணி வரைக்கும் கூட நடக்கும், 10 மணியும் ஆகும். அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய அந்த புரிதல் நமக்கு வர்ற வரைக்கும் திரும்ப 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 எடுத்துக்கிட்டே இருப்பார். ரொம்ப அருமையான வகுப்பாக இருந்தது. அந்த வகுப்பு படித்து முடிக்கிற வரைக்குமே ஒவ்வொரு நாளும் அந்த வகுப்பில் என்ன சொல்கிறாரோ அதுக்கேற்ற நிகழ்வுகள் அன்னன்னைக்கு அருமையாக நடந்துகிட்டு இருந்தது. அதை வந்து உணரும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தோட தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இப்போ 5ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அங்கே வந்து குழந்தை தன்மை பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகரோட அமைப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா சில பரிகாரங்கள் பண்ணாவே அவங்களுக்கு குழந்தை அமைப்பு வந்துடும். சில பேருக்கு மருத்துவத்தின் மூலம்தான் அந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அந்த அமைப்பு இல்லை, வருங்காலத்தில் அதுக்கான அமைப்பு இருக்குது, அது எப்போ நடக்கும், அந்த நேரத்தில் நீங்கள் மருத்துவம் செய்தால் நல்லதா இல்லை பரிகாரங்கள் சரியாக இருக்குமா அப்படிங்கிறத துல்லியமாக இந்த ஜோதிடத்தில் இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருந்தோம். அது நடந்தும் இருக்குது, நல்லா இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த வாஸ்துவோட கனெக்ட் பண்ணும்பொழுது வாஸ்துப்படியுமே அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறதும் கரெக்டாக பொருந்தி வருது. அவங்களோட படுக்கறையாகட்டும், அவங்களோட ஹால் ஆகட்டும், சமையல் அறையாகட்டும், ஒவ்வொரு இடமா நம்ம பார்க்கும் பொழுதும் அதுக்கான தன்மை அவங்க ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா இருக்குது. அப்போது ஜாதகம் வேறு ஜோதிடம் வேறு அப்படிங்கிறது இங்கே இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறது. நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அந்த ஜாதகர் தான் அந்த வீட்டில் இருப்பார். அந்த வீட்டில் இருந்து அந்த கஷ்டங்களை அவர் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஜாதக அமைப்பு. அதில் நிவர்த்தி உண்டா அப்படின்னா அந்த காலகட்டம் அது முடிகிற வரைக்கும் அந்த கஷ்டங்கள் இருக்கும். அந்த காலகட்டம் வந்த உடனே அது நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறது அருமையாக இருக்குது. அதைத்தான் இந்த நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் அந்த நேரம் இந்த இத்தனை நாட்களுக்குள்ளே இந்த வருடத்திற்குள்ளே உங்களுக்கு நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும். இதற்கு வந்து pothuvudaimoorthy சார் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். அவர் வந்து நல்ல அழகாக வந்து சொல்லி கொடுத்துருக்கார். இதே ஒரு சும்மா ஒரு கதையாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, பஞ்சபாண்டவர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டையே ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நேரம் அவர்களுக்கு நல்லா இல்லை, சரிங்களா? துரியோதனன் வந்து ஒரு சத்ருவாகி அவர் வந்து அவங்களுக்கு நாட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறார். அப்போ இவங்க காடுகளில் போய் எங்கெங்கேயோ தங்குறாங்க. அப்போ ஒரு தடவை துரியோதனன் வந்து இதுக்காக ஒரு யாகம் பண்ணி அவங்கள அழிக்கிறதுக்காகவே அசுரர்களெல்லாம் ரெடி பண்ணி அனுப்புகிறார். காட்டில் கூட அவங்களால இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த 12ஆம் பாவங்கிறது அங்கே வேலை செய்யுது, எங்கேயுமே இருக்க முடியாது. அதாவது நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு இருந்துச்சு. அப்போ போய் வெளியில் இருக்காங்க. அப்போ அந்த காட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாயை குகைக்குள், அதாவது வந்து ஒரு குகையில் மாட்டிக்கிறாங்க. அதாவது போகிறாங்க, தப்பிச்சு போய் அங்கே இவருக்கு தெரியாத இடமா போய் இருக்கணும்னு போய் அந்த குகையில் மாட்டிக்கிறாங்க. அந்த குகைங்கிறது இப்போ நாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் வாஸ்து பார்த்தீங்கன்னா வீடுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த குகையில் போய் அவங்க தங்குறாங்க. அந்த குகையிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியல, அதற்கான வழியும் அவங்களுக்கு தெரியல. அப்போ வந்து பீமன் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த குகையோட அரசன் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய பெண் வந்து இந்த பீமனுக்கு உதவியாக இருக்கா. இவங்களுக்கு உதவி செஞ்சு இந்த பஞ்சபாண்டவர்களை எப்படியாவது வெளியில் அனுப்பணும் அப்படின்னு அந்த பெண் வேலை. அப்போது அந்த பீமனுக்கு மட்டுமே அந்த இடத்துல அப்போ போனது என்னவோ அந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், அவங்க அம்மா, இத்தனை பேரும் அந்த குகையில் இருக்காங்க. ஆனால் யாருக்குமே எந்த வழியும் கிடைக்கல. பீமனோட நேரம் நல்லா இருந்திருக்கு. அதனால் அந்த குகையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி கிடச்சிது அந்த பெண் மூலியமாக. அந்த சுக்கிரன் தன்மை நல்லா இருந்ததுனால அந்த பெண் மூலியமாக அவர் நண்பராக 7ஆம் பாவம் வேலை செஞ்சதுனால அவருக்கு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குகையிலேருந்து வெளியில் வந்துட்டு அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இப்போது அந்த போனது அத்தனை பேர் அந்த குகையில் மாட்டியிருந்தாலும் ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்ததுனால அத்தனை பேரும் வெளியில் வர முடிஞ்சது. அந்த அரக்கனை அழிச்சிட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்போது இது வீட்டோட தன்மையாக ஜாதகத்தோட தன்மையாக? அந்த பீமனுக்கு வந்து அந்த அமைப்பு நல்லா இருந்துச்சு. அந்த பீமனால் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு இருந்துச்சு. அதனால் அந்த குகையிலேருந்து அவங்க தப்பிச்சு அந்த குடும்பத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளியில் வராங்க. அதே இடத்துலையுமே அந்த குகை ராஜா, அதாவது அரக்கனோட மகள் இல்லையா, அந்த பெண்ணுக்குமே பாருங்கள் அந்த சூரியன் தன்மை நல்லா இல்லை. அதனால தான் அவங்க அப்பாவை எதிர்த்துக்கிட்டு இந்த அரக்கனோடவே அவள் வந்துடுற ஒரு சூழ்நிலையும் வந்துடுது. அப்போ சூரியன் தன்மை அங்கே நல்லா இல்லை. இவங்களுக்கும் இங்கே நாட்டை ஆளக்கூடிய தன்மை ஏன் இல்லைன்னா இங்கேயும் சூரியன் தன்மை நல்லா இல்லாதனால. ஸோ அந்த வீடு, ஜாதகம், வாஸ்து அந்த எல்லாமே ஒன்று அப்படிங்கிறது தான் நம்மளோட கர்மா. நம்ம கர்ம வினைகள் சரியாக இருந்ததுன்னா நம்ம அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கும்.
சரிங்களா? இப்போ ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்று தான் அப்படிங்கிறத அந்த ஜாதகங்கள் வந்து அழகாக நமக்கு புரிய வைக்கும். இந்த கதைகளும் அதை தான் யோசித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா புரியும். இப்படி உணர்வுடன் நாம் ஒவ்வொரு ஜாதகத்தையுமே நாம் பார்த்து நல்லா தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? இது என்னடா இது ஏதோ கதையை சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் உதாரணத்துக்கு தான் அந்த கதையை சொன்னேன். சரிங்களா? உங்களுக்கெலாம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அக்ஷய லக்ன பத்ததி வாஸ்து வகுப்பு சேர்ந்து படிங்க. ஏற்கனவே ஜோதிடம் நான் படிச்சுட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் வந்து இங்கே வாஸ்து வகுப்பு சேர்ந்து படிக்கலாம். அதோட தன்மைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். ஜாதகத்தில் எனக்கு புரிஞ்சிக்கிட்டாலே கஷ்டம் இருக்காது. நான்லாம் முன்னாடிலாம் வாஸ்து வேறு ஜோதிடம் வேறு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஓடிட்டுருந்தோம். இதை படித்ததுக்கப்புறம் தான் அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம ஜாதகத்திலேயே 12 வீடுகள் இருக்குது. 12 வீடுகள் தான் 12 கட்டம். அந்த 12 வீடுகள் 12 கட்டத்தில் நாம் எங்கே பயணிக்கிறோம், நம்மளுடைய நட்சத்திரம் ஜொலிக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிட்டாலே அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வகுப்பை வந்து படிங்க. இதை சொல்லி கொடுத்த சத்யநாராயணன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றிகள்.